துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. இப்போ நாம் பார்க்க போகிற பதிவு, சில செயல்கள் தீமைக்குரியவதாக இருக்கும். அந்த தீய செயல்களை செய்பவர்களுடைய ஜாதக ரீதியாக எப்படி இருக்கும் என்பதை ஒன்றன் கீழ் ஒன்றாக பார்ப்போம். இந்த தீய கிரகங்களுக்குரிய தீயவர்களுக்காக கிரக அமைப்புகள் உடையவர்கள் லக்ன ரீதியாக என்னென்ன பலன்களை செய்யும் என்பதை பார்ப்போம். லக்னத்திற்கு அஷ்டமம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாவது இடத்தில், லக்னத்திலிருந்து எட்டாவது இடத்தில் சனி இருந்தால் ஜாதகர் பெற்ற தாய் தந்தை சொல்லை கேட்க மாட்டார். ஜென்ம லக்னத்திற்கு இரண்டில் ஒரு பெண்ணின் ஜாதகத்தில் செவ்வாய் இருந்தால் தன் கணவனிடம் பயப்படாமல் எதிர்வாதம் பேசுவாள். அஷ்டமம் என்று சொல்லப்படுகின்ற எட்டாம் இடத்தில், லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் இருந்தால் பணியாளர்கள் அவரது பேச்சை கேட்க மாட்டார்கள். ஜென்ம லக்னத்திலே சூரியன் இருந்தால் சகோதரன் சொத்தில் பங்கு கேட்டு நீதிமன்ற வழக்கு வரை செல்வான். லக்னத்திற்கு மூன்றாம் இடத்தில் குரு இருந்தால் ஜாதகர் தனது இளைய சகோதரனை நேர்மையற்ற முறையில் வஞ்சனை துரோகம் செய்வராக இருப்பார். லக்னத்திலேயே raghu அல்லது kethu இருந்தால் உணவினர், அதாவது ரிலேஷன்ஸ், உறவினர் மற்றும் பெண் கொடுத்தவர் பெண் எடுத்தவர்களோடு விசேஷமாக விரோதம் ஏற்படும். இத்தகைய தீய அமைப்புடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் என்பதை லக்ன ரீதியாக பார்த்தோம். இதை அவசியம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை தங்களிடம் உரையாற்றது தங்கள் சீனிவாசன் நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.